மயிலாடுதுறை அருகே மாப்படுகை கிராமத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கொடி கம்பத்தை அகற்றிய, அங்கிருந்த பாரதி படிப்பகத்தை யாரும் இல்லாத நேரத்தில் பிரித்து போட்ட சமூக விரோதிகளை கைது செய்யக்கோரி மயிலாடுதுறை காவல் நிலையத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தியது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்து மயிலாடுதுறை கிங் பேலஸ் மண்டபத்தில் அடைத்தனர். கொடிக்கம்பத்தை வெட்டி எடுத்தோரை, பாரதி படிப்பகத்தை சிதைத்தோரை, அந்த சமூக விரோதிகளை கைது செய்யாததை கண்டித்து மண்டபத்திலேயே மதிய உணவு மறுத்து உள்ளிருப்பு போராட்டத்தை தொடங்கினார். இனி போராட்ட நிகழ்வுகளையும் இதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மற்றும் விவசாய சங்கத்தின் மாவட்ட செயலாளர் துரைராஜ் பேசுவதையும் காணலாம்.
இந்த மாவட்டத்தில் எத்தனை போராட்டம் நடத்திட்டு இருக்கோம்? ஏதாவது ஒரு போராட்டம் மக்களுக்கு எதிராக அநியாயமான போராட்டம் என்று சொல்ல முடியுமா? கட்சியோட ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் டேபிள் மார்க் அந்த லேடிஎஸ்பி சொல்றாரா நீ கஞ்சா விற்கிறேன்னு வாங்கிட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய இப்படிப்பட்ட அதிகாரிகள் ஒரு கட்சியுடைய ஒன்றிய செயலாளரை, ஒரு மாவட்ட செயற்குழு உறுப்பினரை நீ கஞ்சா விற்கிற என்று சொன்னால் அது எப்படி சார் நியாயம்? அது இல்ல, அது வரட்டும், ஒரு எஸ்பிடி சொல்லுவோம். உங்க நீங்களும் தெரிஞ்சுக்க முடியும் என்ன நடக்குதுன்னு. இது என்ன என்ன அநியாயம் இது? ஒரு கட்சியுடைய தலைவரை பார்த்து இந்த நாட்டில் எவனாவது ஒருத்தன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களை பார்த்து குற்றவாளி என்று எவனாவது சொல்ல சொல்லுங்க, நாங்க ஏத்துக்கிறோம், நாங்க ஏத்துக்கிறோம். என்ன துணிச்சல் இருந்தால் இங்க நடக்கக்கூடிய எல்லா கலவரத்திற்கும் இப்ப கூட நடந்த தள்ளுமுழுக்க காரணம் அந்த ஏடிஎஸ்பி ஜெயக்குமார் தான், அவர்தான் காரணம். நான்
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.